ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு ஒரு பக்கம் கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே பல பிரச்சனை, இன்னொரு சைடு அவர் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பல போராட்டங்கள் பண்ணணும். இதுக்கு மத்தியில் புதுசாக ஒரு பிரச்சனை அவருக்கு வெடிச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவரோட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அவசரமாக ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா கதிரேசனும் சரி அவங்க மச்சினிச்சியும் வந்து அவங்க ஆஃபீஸ் ஆளை கடத்தி வச்சு இவங்கள பிளாக்மெயில் பண்ணுறது. யோ எதுக்கியா இப்படி லூசுத்தனமாக பண்ணுற, நேற்று தானே திட்டு வாங்கின, இப்போ ஏன் ஏன் கிறுக்குத்தனமாக பண்ணிகிட்ருக்க, நீ கூப்பிட்டா நானே வந்திருக்க போகிறேன், எதுக்கு இந்த முட்டாள்தன வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. என்னடா ஓவராக பேசுகிற, இங்கே பாரு நான் சொல்கிறத ஒழுங்காக கேளு. யோ கதிரேசா, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? எப்படி அவரோட ஆஃபீஸில் இருக்க வேலை செய்கிறவனை பிடிச்சி வச்சுட்டு குழந்தைய ஒப்படைனா எப்படியா ஒப்படைப்பார்? நீ எல்லாம் சரிப்பட்டு வரவே மாட்டே, நீ ஒரு வில்லன்றதையே எங்களுக்கு ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். ஸோ எத்தனை தடவை தான் இவனும் அடி வாங்குறாரு, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க மாட்டேங்கிறாரு. அவங்க பொண்ணு வேறு லெவலில் வில்லியாக இருக்குன்னு எதிர்பார்த்தான், ஆனால் அது பெருசாக எடுபடாது அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த நிலையில் எல்லாரையும் விஜய் வந்து போட்டு அடிப்பார். செம அடி வந்து ஆளுங்க வாங்குறாங்க. ஆல்ரெடி எத்தனை தடவை தான் அவரும் அடித்து டயர்டாக இருப்பார். ஸோ இந்த நிலையில் என்ன விஷயம் ஆகுதுன்னா, ஒரு பெரிய விஷயத்த நம்ம விஜய் பார்த்துட்டாரு. அந்த சைட்டில் இடத்துல வந்து பார்த்தோம்னா ரஞ்சிதாவோட காரு. ஸோ ஐயோ மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க எஸ்கேப் ஆகுறாங்க. ஸோ மாமா தன்னை பார்த்துடக்கூடாதுன்னு, ஏன்னா திருட்டுத்தன வேலை பண்ணுறவங்க கண்டிப்பாக அப்படி தானே யோசிப்பாங்க. அந்த வகையில் எஸ்கேப் ஆகுறாங்க. ஆனால் விஜய் கன்ஃபார்மாக ரஞ்சிதாவை பார்த்துறாரு. பார்த்தது மட்டும் இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பார்த்துட்டு எதுக்கு வேகமாக போனேன்றாங்க. ஸோ அதுக்கு வந்து என் பொண்ணு தப்பு பண்ண மாட்டா, அவள் எதுவுமே கரெக்டாக பண்ணுறவ, நீ தேவையில்லாமல் என் பொண்ணை பற்றி பேசாதன்னு அம்மா வேற செம சப்போர்ட்டுக்கு வராங்க ரஞ்சிதாவோட அம்மா. ஸோ இந்த நிலை எனக்கு இவன் மேலே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நிறையா விஷயம் பண்ணி விஜயை ஸ்ட்ரைட்டாக பார்த்துருக்காரு. நம்ம ஹீரோயினும் நிறைய டைம் ப்ரூவோட காமிச்சிருக்காங்க. உன் காரை நான் செக் பண்ணணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறாரு. ஸோ காரை செக் பண்ணுறாரு. ரஞ்சிதாவுக்கு புளியை கரைக்குது. ஸோ அவர் செக் பண்ணுற ஆங்கிளில் பார்க்குறப்ப கரெக்டாக அந்த பொம்மையை பார்த்துட்றாரு. ஸோ அந்த பொம்மையை பார்த்தோன்னா கண்டிப்பாக இதை பார்க்குறப்ப ரஞ்சிதா வசமாக சிக்கிக்கிட்டா, நம்ம விஜய்க்கு டவுட் வந்துருச்சு. ஸோ அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா ரஞ்சிதா கதை க்ளோஸ் அப்படின்னு தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.